இந்தியாவில் நடக்கும் தீவிரவாத செயல்களுக்கு பின்னணியில் Pakistan. Bangladesh நாட்டை முற்றிலும் ஆக்கிரமித்திருக்கும் பாகிஸ்தானின் ஐஎஸ்ஐ. Bangladesh இல் ஐஎஸ்ஐ ஸ்லீப்பர் செல்கள். Bangladesh ராணுவ உயர் அதிகாரிகளுடன் ஐஎஸ்ஐ ரகசிய சந்திப்பு. Bangladesh இல் பயங்கரவாத மையங்கள். Pakistan உக்கு எதிராக சைபர், ரசாயன, அணு, உயிரியல் தாக்குதல் இருக்கும். அவர்களது நிலத்தை மீட்போம் என்று மனோஜ் கட்டியார் எச்சரிக்கை. பார்க்கலாம் இந்த வீடியோவில். இந்தியாவில் நடக்கும் அனைத்து பயங்கரவாத செயல்களுக்கும் பின்னணியில் Pakistan, Bangladesh, துருக்கி இருக்கிறது என்பது சமீபத்திய விசாரணையில் தெரிய வந்துள்ளது. டெல்லியில் நடத்தப்பட்ட தாக்குதலை ஜெய்ஷ் முகமது நடத்தியிருப்பது விசாரணையில் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது டெல்லி கார் வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்ட 12 நாட்களுக்கு பின்னர் இந்த உண்மை தெரிய வந்துள்ளது. அனைத்து வகையிலும் NIA, உளவு நிறுவனங்கள், உள்நாட்டு பாதுகாப்பு அமைப்புகள், விசாரணை மையங்கள் என்று அலசி ஆய்வு செய்து இதை வெளிக்கொண்டு வந்துள்ளது. Pakistan ஐ போல India எடுத்த எடுப்பில் இந்த தாக்குதலுக்கு பின்னணியில் Pakistan இருக்கிறது என்று கூறிவிட முடியாது. India போன்ற பெரிய ஜனநாயக நாடு தனக்கு என்று உலக அளவில் ஒரு மரியாதையை மீட்டு எடுத்து வருகிறது. விசாரணை மையங்கள் தெல்ல தெளிவாக உண்மையை கொண்டு வந்துள்ளது. இதைத்தான் அமெரிக்காவும் கூறியிருக்கிறது. India அருமையான விசாரணை அமைப்புகளை கொண்டுள்ளது. அவர்கள் உண்மையை வெளிக்கொண்டு வருவார்கள். அந்த விஷயத்தில் அவர்கள் கெட்டிக்காரர்கள் என்று டெல்லி கார் வெடிகுண்டு சம்பவத்தின் போது தெரிவித்திருந்தது. இதை அமெரிக்கா சொல்லிதான் உலகம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதும் இல்லை. நமது உளவு நிறுவனம் ரா மிகவும் அற்புதமாக செயல்படக்கூடிய அமைப்பு. இந்த நிலையில்தான் பல்வேறு விஷயங்கள் வெளிச்சத்துக்கு வந்து கொண்டிருக்கின்றன. இந்தியாவின் உளவு நிறுவனம் ஆக்கப்பூர்வமான பணிகளில் ஈடுபட்டு வருகிறது. ஆனால் Pakistan இன் உளவு நிறுவனம் நாச வேலைகளில் ஈடுபட்டு வருகிறது. Pakistan இன் ஐஎஸ்ஐ வேலையை இந்தியாவை எப்படி தாக்கலாம் என்பதுதான். அதற்காக அது கைகோர்த்து இருப்பது பெரிய அறிவாளிகள் என்று மட்டும் நாம் நினைத்து கொள்ளக்கூடாது. அவர்களது இணக்கம் பயங்கரவாதிகளுடன், இது உலகிற்கே தெரியும், ஐநாவுக்கும் தெரியும். ஜெய்ஷ் முகமது பயங்கரவாத அமைப்பின் தலைவன் மசூத் அசார் Pakistan இராணுவத்தின் பாதுகாப்பில் தான் இருந்து வருகிறான். Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் வன்முறைகளை செய்து வருகிறான். இளைஞர்களை மூளை சலவை செய்து பயங்கரவாதத்தில் ஈடுபடுத்தி வருகிறான். இதற்கான ஆதாரங்களை India ஐநாவில் கொடுத்திருக்கிறது. ஏன் ஐநாவால் தேடப்படும் குற்றவாளி என்று அறிவித்துவிட்டு மசூத் அசாரை கைது செய்யவில்லை என்ற கேள்வி எழத்தான் செய்கிறது. ஆனால் அமெரிக்காவின் பின்னணியில் ஐநாவும் வாய்மூடி மௌனமாக இருக்கிறது. எதற்காக இந்த ஐநா இருக்கிறது என்று இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கேட்டதில் எந்த தவறும் இல்லைதான். இந்த நிலையில்தான் Pakistan ராணுவ உளவு பிரிவான ஐஎஸ்ஐ Bangladesh இல் ஒரு பெரிய திட்டத்தில் ஈடுபட்டு வருவது வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. Bangladesh தலைநகர் டாக்கா உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் ஒரு ஐஎஸ்ஐ குழு சாதாரணமாக சுற்றித் திரிகிறது. இந்த குழு Bangladesh இராணுவ அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் மற்றும் பல முக்கிய அமைப்புகளின் அதிகாரிகளுடன் ரகசிய கூட்டங்கள் நடத்தி வருகின்றது. இதை தவிர இந்த குழு இந்திய எல்லையையும் தொடர்ந்து கண்காணித்து வருகிறது. இதனால் இந்தியாவின் பாதுகாப்பு கவலைகள் அதிகரித்துள்ளது. Pakistan உளவு நிறுவனங்கள் இந்தியாவுக்கு எதிராக Bangladesh நிலத்தை பயன்படுத்திய வரலாறு உள்ளது. Bangladesh இன் பிரபல பத்திரிகையாளர்களே இதை எழுதி வருகின்றனர். ஐஎஸ்ஐயின் 8 பேர் கொண்ட குழு Bangladesh இல் உள்ளது. இந்த குழு நவம்பர் 14 அன்று டாக்கா வந்துள்ளது. நவம்பர் 25 வரை தங்க உள்ளது. இவர்கள் இவ்வளவு நாட்கள் என்ன செய்கிறார்கள் என்பது தெரியவில்லை. ஐஎஸ்ஐ அதிகாரிகள் வாடகை ஹெலிகாப்டர்களில் Bangladesh India எல்லை பகுதிகளுக்கு சென்று வருகின்றனர். இவ்வளவு சென்சிட்டிவான இடங்களுக்கு ஏன் அனுமதி வழங்கப்படுகிறது என்று தெரியவில்லை என்ற கேள்விகளை எழுப்பி வருகின்றனர். ஆனால் Bangladesh இடைக்கால தலைவர் முகமது யூனிஸ் நாட்டை Pakistan உக்கு அடகு வைத்துவிட்டு ஷேக் ஹசீனாவை விமர்சித்து வருகிறார். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் Bangladesh இல் பெரிய அரசியல் கலகம் ஏற்பட்டது. போராட்டங்களுக்கு பிறகு ஷேக் ஹசீனாவின் அரசு கவிழ்ந்தது. அதன் பின்னர் முகமது யூனிஸ் இடைக்கால அரசின் தலைவரானார். அதிலிருந்து யூனிஸ் இந்தியாவிடம் இருந்து தன்னை பிரித்து கொண்டு Pakistan உடன் உறவை மேம்படுத்துவதில் அதிக கவனம் செலுத்தி வருகிறார். Bangladesh தலைநகர் டாக்காவில் ஐஎஸ்ஐ தனது ஜிகாதி அமைப்புகளுக்கான தளத்தை உருவாக்க முயற்சிக்கிறது. ஜமாத்தி இஸ்லாமி போன்ற கட்சி மீது நம்பிக்கை வைத்து ஆட்சி செய்கிற யூனிஸும் இதற்கு ஒத்துழைக்கிறார். ஐஎஸ்ஐ லஷ்கர் இ தொய்பாவுடன் இணைந்து இந்தியாவை இலக்காக கொண்டு செயல்பட்டு வருகிறது ஐஎஸ்ஐ. இதற்காக India Bangladesh எல்லையில் முக்கிய இடங்களில் ஸ்லீப்பர் செல்கள் உருவாக்கும் பணியும் தொடங்கப்பட்டுள்ளதாம். இந்த நிலையில்தான் Pakistan உக்கு தெளிவான எச்சரிக்கையை லெப்டினன்ட் ஜெனரல் மனோஜ் கட்டியார் விடுத்துள்ளார். ராம் பிரகார் ராணுவ பயிற்சியின் இறுதி நாளில் லெப்டினன்ட் ஜெனரல் மனோஜ் குமார் கட்டியார் Pakistan எந்த ஒரு நடவடிக்கையை மேற்கொண்டாலும் ஆபரேஷன் சிந்தூரை விட பெரிய பதில் நடவடிக்கை எடுக்க தயாராக ராணுவம் உள்ளது என்று தெல்ல தெளிவாக தெரிவித்துள்ளார். இந்த பயிற்சியில் எல்லை கடந்த தாக்குதல், நதி கடந்த தாக்குதல் மற்றும் நவீன தொழில்நுட்ப பயன்பாடு இருக்கும் என்று திட்டவட்டமாக பதிவு செய்திருக்கிறார். ஹரித்வாரின் கடினமான பகுதிகளில் ராம் பிரகார் பயிற்சி நடந்து முடிந்துள்ளது. இதையடுத்து இந்திய ராணுவத்தின் மேற்கு தலைமை கமாண்டர் தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் மனோஜ் குமார் கட்டியார் விடுத்திருக்கும் செய்தியில், ஆபரேஷன் சிந்தூரின் முதல் கட்டத்தில் Pakistan பெரும் இழப்பை சந்தித்தது. ஆனால் எதிரி மீண்டும் அதே போன்ற முயற்சிகளை செய்யக்கூடும். அப்படி நடந்தால் நடவடிக்கை மீண்டும் தொடங்க வேண்டியிருக்கும். Pakistan உக்கு எதிரான தரைப்போரில் செனாப், ரவி, சட்லெஜ் போன்ற நதிகளை கடக்க வேண்டியிருப்பதால் நதி கடத்தல் பயிற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. கடந்த ஒரு மாதமாக இந்த மலைப்பாங்கான பகுதிகளில் இராணுவம் பயிற்சி செய்து வருகிறது. நவீன போரில் தொழில்நுட்பம் முக்கியம். ஆனால் அனைத்திற்கும் மேலாக பயிற்சி மிகவும் முக்கியம். 1965, 1971 நடந்த போர்களும் இதைத்தான் காட்டின.
இறுதி வெற்றியை தீர்மானிப்பது நிலத்தை கைப்பற்றுவதைத்தான். India எல்லா வகையான யுத்தத்திற்கும் தயாராக இருக்கிறது. ஆனால் நிலப்பரப்பை பிடித்தால்தான் Pakistan நமது வெற்றியை ஏற்றுக்கொள்ளும். அதையும் நாங்கள் விரைவில் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். எதிரி நமது சக்தியை பார்த்து பாடம் கற்று இருக்க வேண்டும். மீண்டும் சவாலுக்கு வந்தால் அவர்களுக்கு அழிவு நிச்சயம். இந்த முறை ஆபரேஷன் சிந்தூரை விட மிகப்பெரிய நடவடிக்கை எடுக்கப்படும். கண்காணிப்பு மற்றும் தீர்க்கமான முடிவுகளை எடுக்கும் செயல்களில் AI பயன்படுத்தப்படுகிறது. எதிர்காலத்தில் இது மேலும் விரிவாக்கம் செய்யப்படும். இராணுவம் சைபர், ரசாயன, அணு, உயிரியல் உள்ளிட்ட அனைத்து வகையான போருக்கும் தயாராக இருக்கிறது. பயன்படுத்தப்படும் பெரும்பாலான உபகரணங்கள் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டவை. பல ட்ரோன்களும் இராணுவத்தின் சொந்த பணிமனைகளில் தயாரிக்கப்பட்டவை. Pakistan இடம் பெரிய அளவில் இராணுவ பலம் இல்லை. இதனால்தான் பயங்கரவாதிகளை வைத்துக் கொண்டு மிரட்டி வருகிறது. தன்னால் செய்ய முடியாத காரியங்களை பயங்கரவாதிகளை வைத்து செய்து வருகிறது. தனக்கு திறன் இல்லை என்பதை ஒப்புக்கொள்ளாமல் பயங்கரவாதிகளை வைத்துக் கொண்டு இந்தியாவுக்கு கண்ணாமூச்சி காட்டி வருகிறார் அசிம் முனீர். விரைவில் அனைத்து பக்கங்களிலும் இருந்து India தாக்குவதற்கு தயாராக இருக்கிறது. கார்கில் போரின் போது இராணுவ நடவடிக்கை பிரிவு துணை தலைமை இயக்குநராக பணியாற்றிய ஓய்வு பெற்ற லெப்டினன்ட் ஜெனரல் மோகன் பந்தாரி அளித்திருக்கும் பேட்டியில், பஞ்சாபில் பல கால்வாய்களை அமைத்துள்ளது Pakistan. அவை நமது கவசப்படைகள் மற்றும் இயந்திர படைகளுக்கு எதிரான தடைகளாக செயல்படுகின்றன. இறுதியில் வெற்றி என்பது எதிரியின் நிலத்தில் காலாட்படை தனது காலை பதிப்பதில்தான் இருக்கிறது என்று தெரிவித்துள்ளார். இப்படி Pakistan ஒரு பக்கம் Bangladesh உடன் இணைந்து இந்தியாவுக்கு எதிராக சதிவேலைகளில் ஈடுபட்டு வருகிறது. மறுபக்கம் துருக்கியுடனும் கைகோர்த்து இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டு வருகிறது. துருக்கியிடம் இருந்து Pakistan 2 வான் பாதுகாப்பு அமைப்புகளை வாங்க இருக்கிறது. அதாவது 2026 தொடக்கத்தில் Pakistan வான்படைக்கு 2 புதிய தலைமுறை மொபைல் மிஷன் கண்ட்ரோல் சென்டர்கள் வழங்க துருக்கி தயாராக இருக்கிறது. மே 10ஆம் தேதி இந்திய வான்படை நடத்திய தாக்குதலில் Pakistan ஏர்பேஸ் நூர்கான் பகுதியில் அழிந்த 2 அமைப்புகளுக்கு பதிலாக துருக்கி வழங்க முன்வந்துள்ளது. துருக்கியின் சேஜ் குழு Pakistan உக்கு தொடர்ந்து வருகை தந்து ஆய்வு செய்துள்ளது என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது. இப்படி Pakistan மறைமுகமாக இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டு வருவதாக நினைத்துக் கொண்டு வாலாட்டி வருகிறது. விரைவில் பாடம் கற்க Pakistan தயாராக வேண்டும். நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி.